Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான இன்ட்ரெஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீனா முத்துக்கிட்ட போயிட்டு எனக்கு ஜாமீன்ல எடுக்க எவ்வளவோ ட்ரை பண்ணுங்க, என்னால் முடியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்து வந்து கவலைப்படாத மீனா, எதுக்காக நீ வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க? உன் புருஷன் எதுக்காகவும் யாருக்காகவும் எந்த தப்பும் பண்ணல, நீ கவலைப்படாம இரு, தன்னால நான் வெளியே வந்துடுவேன். என்னங்க சொல்றீங்க? ஆமா, நான் கவலை பண்ணி கவலைப்படாம இரு, நான் வெளியே வந்துடுவேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போதே முத்துவை வந்து ஜாமீன்ல எடுக்கிறதுக்காக நம்ம முத்து கூட வந்து வந்திருந்தாங்க மலேசியா ரிட்டர்ன்ஸ். அவங்க வந்து வெளியே எடுக்கிறாங்க. இங்க பாரு முத்து, ரெண்டு நாள் பழகின எனக்கே உங்களை பத்தின எல்லா விஷயமும் தெரியுது, இவங்களுக்கு ஏன் இப்படி தெரிய மாட்டேங்குதுன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. விடுங்க ஐயா, என் குடும்பத்தில் இருக்கவங்க அப்படிதான், அது எல்லாம் எனக்கு பழகி போன விஷயம் தான், நீங்க கவலைப்படாம இருங்க நல்லா சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப முத்து வெளியே வந்ததோ யார் யாரோ என்னை பத்தி எல்லாம் கண்டிப்பா பேசியிருப்பீங்கன்னு சொன்னதோ உடனே ஸ்ருதி வந்து ரொம்பவே கோவமா ரோகிணி பத்தி போட்டு கொடுத்துறாங்க. இவங்க தான் இதை சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னதும் இதை கேட்டு பயங்கரமா முத்து கோவப்படுறாங்க. என் பார்லர் அம்மா, உங்க அப்பா இறந்து போயிருக்காங்க, அப்பா வந்து இதை பத்தி எல்லாம் பேசி இப்படி வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ரொம்பவே தைரியம் தான் நல்லா சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. முத்து ஒரு பக்கம் பயங்கர கோவமா கிண்டல் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ரோகிணி ஒரு பக்கம் பயங்கரமா கோபப்படுறாங்க. உங்க அப்பா இறந்து போயும் நீங்க இப்படி நடிக்கிறீங்க, நிஜமாவே நீங்க வேற லெவல் நடிகை தான் நல்லா சொல்லி முத்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.